நம சிவாய. வாழ்க வளமுடன். கடகராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் தரக்கூடிய வழிபாடுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இத்தகைய வழிபாடுகள் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் கஷ்டத்தை விலக்க, தேவைகளை பெற சந்திரனின் வழிபாடு கை கொடுக்கும். சம் சந்திராய நமகா என்ற மந்திரத்தை கூறி சந்திரனை தியானித்து வழிபடுவது மிகவும் விசேஷம். செவ்வாயும் குருவும் நன்மை செய்யும் கிரகங்கள். ஆகவே வழிபாட்டில் அவர்களையும் சேர்த்து வணங்க வேண்டும். கும் குஜாய நமகா, கும் குரவே நமகா என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். சந்திரனின் ஆதிக்கத்தில் கடகராசி வருகிறது. பொதுவாக சந்திரனின் ஆளுமையில் உள்ளவர்களுக்கு அம்பாள் வழிபாடு மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் பார்த்தால் நீங்கள் திருமயச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வரலாம். இந்த தலம் மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் என்ற ஊரிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சக்தி வழிபாட்டின் இதயத்துடிப்பு போன்றது லலிதா சகஸ்ரநாமம். இந்த தலத்தில் அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம் சொல்லியே அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெறும். அகஸ்தியர் லலிதா நவரத்ன மாலை என்னும் சிறப்பான நூலை இங்குதான் இயற்றினார். இங்கு வந்து லலிதாம்பிகையின் அருட்தாரையில் சில கணங்கள் நின்றாலே போதும், உங்கள் வாழ்வு முழு நிலவாக மலரும். இந்த தலத்துக்கு நேரில் செல்ல இயலாத அன்பர்கள் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு திங்கட்கிழமை மற்றும் பௌர்ணமி தினங்களில் சென்று அங்கிருக்கும் அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டு வரலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும்.
வாழ்வில் மென்மேலும் நீங்கள் உயர்வு பெறுவீர்கள். ஸோ இத்தகைய வழிபாடுகளை செய்து வந்தால் கடகராசிக்காரர்களுக்கு அந்த ராசி அதிபதி சந்திரனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளெல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை மேம்படும், சிறப்புகள் அடைவீர்கள், நற்பயன்கள் பெறுவீர்கள். ஆகவே இத்தகைய வழிபாட்டை நீங்கள் செய்து வருவது உங்கள் ராசிக்கு உகந்ததாக இருக்கும். இதை செய்து எல்லாம் வளமும் நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.